ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முக சுந்தரத்தின் தமிழ் வணக்கம். நைனே விஜயனையா வணக்கம். சசிகலா அம்மா வணக்கம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஆன்றோர் வழி நடந்திடு.
ஆம், நல்லா இருக்கிறோம் அம்மா. எப்படி நீங்க?
ஆன்றோர் சொல் அமுதாகும், அனுபவித்தால் வாழ்க்கை வளமாகும். அவ்வை முதல் வள்ளுவர் வரை காட்டும் வழி சேர்க்கும் கரை. அவ்வை முதல் வள்ளுவர் வரை காட்டும் வழி சேர்க்கும் கரை. நல்ல சான்றோர்கள் அன்பான பெரியோர்கள், ஒழுக்கம் ஏற்றோர்கள் நம் ஆன்றோர்கள். அறிவு அனுபவம் பண்பு கொண்டோர்கள் வழிகாட்டிச் சென்ற முன்னோர்கள். ஒழுக்கம் அறம் நீதி பின்பற்ற வாழ்க்கை கற்றுத்தருமே மீதி. ஒழுக்கம் அறம் நீதி பின்பற்ற வாழ்க்கை கற்றுத்தருமே மீதி. வருமுன் காக்கும் பண்பு எல்லா உயிர்களிடத்தும் செலுத்தும் அன்பு. வருமுன் காக்கும் பண்பு எல்லா உயிர்களிடத்தும் செலுத்தும் அன்பு. இல்வாழ்க்கை பொருளீட்டி காப்பதற்கு விருந்தினரை உபசரித்து வாழ்வதற்கு. வேண்டாதவற்றை செய்ய வேண்டாம், ஆன்றோர் வழி மறக்க வேண்டாம். வேண்டாதவற்றை செய்ய வேண்டாம், ஆன்றோர் வழி மறக்க வேண்டாம். மூத்தோர் சொல் கசக்கும் முன்னால் முதுநெல்லிக்கனி இனிக்கும் பின்னால். அனுபவப் பாதை உயர்வை தரும், அறியாமல் சென்றால் இடர்கள் வரும். அனுபவப் பாதை உயர்வை தரும், அறியாமல் சென்றால் இடர்கள் வரும். துன்பப்படாமல் இருக்க துன்பப்படலாம், மரணிக்காமல் இருக்க மரணிக்க முடியுமா? துன்பப்படாமல் இருக்க துன்பப்படலாம், மரணம் வராமல் தடுக்க மரணிக்க முடியுமா? ஆன்றோர் வழி நடந்திடு, எதிர்மறை எண்ணம் மறந்திடு. எப்போதும் ஆன்றோர் வழி நடந்திடு, எதிர்மறை எண்ணம் மறந்திடு. வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம்.
இணைந்திருந்தார் சிவகாமி. ஆமாம், ஆன்றோர்கள் சொல்லும் வார்த்தை அமிர்தம் என்று கூறுவார்கள். அதையொட்டி அந்த கவிதை அருமையாக இருந்தது. வாழ்த்துக்கள் சிவகாமி. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.